காய்ஸ், இந்த விஷயத்துக்கு Vijay Sethupathi அவர்கள் ஆக்ஷன் எடுக்கலைன்னா சுத்த வேஸ்ட். இதுக்கு எடுக்கலைன்னா அப்புறம் வேற எதுக்கு எடுப்பான்னு தெரியல. ஸோ Bigg Boss அன்சீன் அப்படின்ட்டு ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. இது எதுல வந்திருக்குன்னா JioHotStar Tamil அதுல வந்திருக்கு. ஸோ அதை பத்தி பார்க்கலாம். ஆனா நம்ம Vijay Sethupathi முன்னாடியே சண்டை போட்டுக்கிறாங்க. கண்டென்ட்டை தான் Vijay Sethupathi நிக்கிறாரு, அவர் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அடிச்சுக்காத குறை சண்டை போட்டுக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே அப்படின்றாரு இவரு. ஸோ அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நான் உங்களுக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டுக்கொண்டே இருப்பேன். ஓகே, ஸோ இந்த ப்ரோமோல என்ன காட்டுறாங்கன்னா, ஆக்சுவலி இது பிரேக் விட்டுருக்காங்களா? ஏன்னா பிரேக் விடும்போது வந்து பேசிப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கு. அப்ப திடீர்னு நம்ம விஜய் Sethupathi ஒரு என்ட்ரி ஒன்று கொடுப்பாரு. ஆனா இதை பார்க்கும்போது என்ட்ரி கொடுக்கமெல்லாம் தெரியல, இவர் நடுவுல நிக்கிறாரு சரிங்களா, அந்த ஸ்டேஜுக்கு நடுவுல நின்று பார்த்துட்டு இருக்காரு. அப்போ பாத்தீங்கன்னா எல்லாரும் உக்காந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கமருதீன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வருவார். ஏற்கனவே சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான், என்ன பிராட்டப் இதெல்லாம், என்ன பிராட்டப் இதெல்லாம் அப்படின்னு துஷாரை பார்த்து சொல்லியிருப்பார். துஷாரை பிடிச்சி தள்ளினார் பாத்தீங்களா கொஞ்ச நாள் முன்னாடி. அப்ப வந்து அப்பவே சொல்லியிருப்பாரு. And second time worst performance யாருன்னு கேட்கும் போதும் பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்து துஷார் தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ், என்ன பிராட்டப் இதெல்லாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப வந்து அவ அமைதியா இருப்பாரு. ஆனா அரோரா வந்து ரியாக்ட் பண்ணிருப்பாங்க. இப்ப அகைன் வந்து துஷாரை பார்த்து என்ன பிராட்டப் இதெல்லாம் அப்படின்னு கனி கிட்ட சொல்லும். கனி அப்படின்னா சொல்லாதவன இப்போ துஷார் வந்து பாத்தீங்கன்னா அதுதான் புடிச்சிட்டான். என்னடா என்ன சொல்ற, என்ன பிராட்டப் இதெல்லாம், அவ்வளவுதான் நீ அப்படின்னுவான். சோ பிராட்டப் என்னன்னா இவனை மட்டும் சொல்லல, துஷாரை மட்டும் சொல்லல, அவங்க வீட்டுல இருக்க எல்லாரும் பத்தி சொல்றாரு. ஏன்னா வந்து அவன் எப்படி வளர்ந்தான், அவனை வளர்த்தது யாரு, சோ அதெல்லாமே வந்து அவன் கவர் பண்றான். இது வந்து is doing again and again. இவர் வந்து பண்றது பாத்தீங்கன்னா சுபிக்ஷாவை கூட பாத்தீங்கன்னா சுபிக்ஷா திட்டாம சுபிக்ஷா வளர்ந்த இடம், அவன் வந்த இடத்தெல்லாம் வந்து சொல்லுவார். அகைன் இங்க வந்து பாத்தீங்கன்னா துஷாரு பாட்டப், அவன் வளர்ந்த இடத்த, அவனை யாரெல்லாம் வளர்த்தாங்க அதெல்லாம் வந்து அதுல அடங்கும். ஓகேங்களா? What kind of பிராட்டப்னா மொத்த பேருமே அடங்குவாங்க, அவங்க வீட்டுல இருக்க எல்லா பேருமே வந்து அடங்குவாங்க, அவங்க தான் வளர்த்தாங்கல்ல. சோ இதை வந்து பாத்தீங்கன்னா இவன் ரியலைஸ் பண்ணி அப்பவே வந்து கண்ட்ரோல் பண்ணி துஷார். இப்போ செகண்ட் டைம் வந்து இவன் வந்து எல்லா முன்னாடி சொல்லும்போது அவனுக்கு பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா வெடிச்சுட்டான். அவன் வந்து என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு அவன் அடிக்கிற மாதிரி எழுந்துக்கும் போது இதான் வந்து பாத்தீங்கன்னா Vijay Sethupathi நடக்குது. அப்போ நம்ம சபரி வந்து தடுக்கிறாரு அண்ட் விக்கல்ஸும் தடுக்கிறாங்க. அப்போ வந்து விடு விடு அவனை, விடு அவனை, துஷார் விடு, என்ன அடிக்கிற மாதிரி வரான், என்ன பெரியவன் அவன் அடிட்டான் அப்படிட்டான்னு சொல்லிட்டு அவன் பேசிட்டு இருக்கான். அப்போ வந்து நடுவில் வந்து சபரி வந்து பாத்தீங்கன்னா, டேய் இங்க பாடுறா Vijay Sethupathi பார்த்துட்டு இருக்காருடா, அது முன்னாடி ஏன்டா பண்றீங்க உட்காருண்டா அப்படின்னு சொல்லும்போது Vijay Sethupathi வந்து என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா பார்த்துட்டு அப்புறம் அவங்கள பத்தி கத்தனாரான்னு தெரியல, நேரா மக்களை பார்த்து இவங்கெல்லாம் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க மக்களே பாத்துக்கோங்க, இவங்கெல்லாம் வந்து வெளியில வந்துதான் சண்டை போட ஆசைப்படுறாங்க போல இருக்கு, ஸோ இவங்க வீட்டுல இருக்க ஆசை இல்லை போல இருக்கு, ஸோ இவங்களை வெளியே அனுப்பிச்சுட்டு இவங்க வெளியில போய் சண்டை போட்டுக்கிட்டோம், ஓகே மக்களே அப்படின்னு மக்களை பார்த்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இவங்கெல்லாம் வந்து அடிச்சுக்கிறாங்கல்ல, அதனால இவங்களுக்கு எல்லாம் ஓட்டு போடாம இவங்களை வந்து எவிக்ஷன் பண்ணி வெளியே அனுப்பிச்சிடுங்க, வெளியே வந்து அவங்க சண்டை போட்டுக்கணும்னு சொல்றாரு. ஏன் இவங்க கிட்ட ரெட் கார்டு ஒண்ணு இருக்குமே, அதை யூஸ் பண்ண மாட்டாங்களா தெரியல.
நேற்று வரைக்கும் ஓகே சரிங்களா? நேத்து சொன்னதுக்கு அப்புறமா நம்ம கமருதன் மாறுவாரு அப்படின்னு நேத்து பார்த்ததுக்கு என்ன சொன்ன கமருதன், இதுக்கப்புறம் நான் சாஃப்டா இருப்பேன், நான் திருந்த போறேன், நான் எதுவும் பேச போறது கிடையாது, அமைதியா இருப்பேன். எப்போ ரெட் கார்ட்லாம் வந்துச்சோ அந்த டாபிக் வந்துச்சோ இதுக்கப்புறம் நான் கம்ப்யூட்டர் சேஞ்ச் சொல்லி இன்னைக்கு அகைன் மரத்து மேல ஏறிடுச்சு. மரத்து மேல ஏறி உக்காந்துட்டு இவரு மாற மாட்டாரே, இவரை திருந்த மாட்டாரே, தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம பேசுறாரா ஒன்னும் புரியல. ரொம்ப வந்து ரொம்ப பர்சனலா அவங்களோட இது எல்லா பேக்ரவுண்ட் எல்லாம் வந்து அட்டாக் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. பட் Vijay Sethupathi முன்னாடி இப்படி பண்றது it's insult for Vijay Sethupathi as well as the Bigg Boss team. இந்த மாதிரி ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு, இவ்வளவு பர்சனலா அட்டாக் பண்றாரு, பிசிக்கலா பேசுறாரு, அப்படி இருந்தும் இவரை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு மக்களை பார்த்து மக்களை பார்த்துக்கோங்க மக்களே அப்படின்னு சொல்றீங்கன்னா அப்ப நீங்க எதுக்கு இருக்கீங்க? நாங்களும் Bigg Boss கண்டஸ்டன்ட் வரைக்கும் நாங்க பாத்துக்கிறோம். நடுவில் ஹோஸ்ட் எதுக்கு, டீம் எதுக்கு, why everyone, why there is red card, black card? Black card ஒன்று கிடையவே கிடையாது, சும்மா சொன்னேன். ஸோ இந்த ப்ரோமோ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது என்னடா இது டக்குன்னு எங்க நம்ப முடியல, இந்த மாதிரி நடந்திருக்கா இதுக்கு முன்னாடி தெரியல. மிஞ்சி போனா உக்காந்துட்டு ஒரு 2-3 கமெண்ட் பாஸ் பண்ணுவாங்க கமல்ஹாசன் சார் இருக்கும்போது. இங்க பார்த்தா எழுந்து அடிக்கிற அளவுக்கு போறாங்க. இவர் வந்து பார்த்துன்னு ஒரு ரியாக்ஷன்ல கொடுத்த ஒரே ரியாக்ஷன் நான் அதெல்லாம் அப்படிதான் கொடுக்குறாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உள்ள என்ன நடந்தது, துஷார் முதல்ல வாய் விட்டானா, அதுக்கப்புறமா கமருதீன் வாய் விட்டானா, இல்ல அந்த சண்டை போட்ட அந்த டாபிக் உள்ள வந்துச்சா, யார் மேல தப்பு, Vijay Sethupathi பேசும்போது நடந்துச்சா, இல்ல அவங்க சண்டை போட்டுட்டு நடுவுல சடனா ஒரு என்ட்ரி ஒன்று கொடுப்பாரு பிரேக்கு அந்த மாதிரி வந்து கேமரா ஆன் பண்ணி வந்துச்சா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் அகைன் கமருதீன் மாறுற மாதிரி தெரியல. ஓகே ஓகே காய், ஸோ யாரெல்லாம் வந்து கமருதீனுக்கு சப்போர்ட் பண்றீங்க, யாரெல்லாம் துஷாருக்கு சப்போர்ட் பண்றீங்க, யாருக்கெல்லாம் Vijay Sethupathi சப்போர்ட் பண்றீங்களா, கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணாதான் I be very happy. Okay, எனக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும், நான் உங்களுக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டுக்கொண்டே இருப்பேன். ஓகே, இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்க எல்லாரும் மீட் பண்றேன். Bye from my friend RajaHariVenkat.